இது வந்து கல்யாணத்தன்னைக்கு எடுத்த ஃபோட்டோ தான், எங்கள் வீடியோ. எங்கள் அண்ணனுக்கு வந்து கரெக்டாக ஷார்ப்பாக 5 o'clock சர்ச்சில் இருக்கணும். இது வந்து டைம் பார்த்திங்கன்னா 2 மணி. ப்ளஸ்ஸி என்ன பண்ணா, அம்மா மாமிலாம் ஒரு க்ரீம் வச்சுக்கிறாங்க, பீல் ஆஃப் மாஸ்க் அப்படி சொன்னால், கோல்டன் பீல் ஆஃப் மாஸ்க்காக நம்ம வந்து அதை நல்லா முகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து அந்த தோல்லாம் வந்துடும், நம்ம பீல் பண்ணால் அது வந்துடும் அப்படின்னு சொன்னால், அதனால் சரி ப்ளஸ்ஸி கொடுத்தாலே நானும் போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து மாமா கூட நிற்கிறீங்கல்ல, அழகாக இருக்குமா போட்டுக்குங்க அப்படின்ட்டு கொடுத்தா. சரி அவ்வளோதான், நம்ம மேக்கப் முடிஞ்சிச்சு. இதை போட்டுட்டு நம்ம சாரீ கட்டிட்டு நம்ம போயிட்டு அண்ணியை போய் கூட்டின்னு வர போகிறோம் அப்படி தான் நான் பிளான் பண்ணி உட்காந்து இருந்தேன். எந்த ஐடியாவுமே எனக்கு கிடையாது, பார்லர் போகணும், மேக்கப் போடணும் அப்படிலாம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து எப்போவுமே உள் மனசில் ஒன்று தோணும். எங்கள் தம்பி, எங்கள் அண்ணன் ஒய்ஃபு, எங்கள் அண்ணன் பொண்ணு என்ன பண்ணா, அத்தை அழகாக இருக்கிறீங்க அத்தை, நீங்கள் இது போடுங்க பாருங்கள், பாப்பு ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படிலாம் சொல்லிட்டு பேசினிருந்தா. அவள் வந்து பயங்கர சுட்டி, அவள் கூட இருந்தால் டைம் போகிறதே தெரியாது. அதுவும் நைட்டில் என் கூட தூங்குனா கையை தூக்கி வயிற்று மேலே, கால் மேலே, கை மேலேயே தான் படுத்துன்னு இருப்பாள். அவள் வந்து தலைக்காணி விட கையில் படுத்து தான் பழக்கம் போல். அதனால் வந்து நைட்டில் அவள் பக்கத்தில் படுத்தா தூங்கவே முடியாது. அவள் கூட வந்து கொஞ்ச நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன், போகும்போது தான் என்னுடைய சாரீ எடுத்து பேக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொண்ணை போயிட்டு கூட்டின்னு வர டைமில் ஒரு 20 நிமிஷம்தான். யாருமே நம்பவே இல்லை. நான் ஏற்கனவே பிளான் பண்ணி அந்த பார்லரில் இருக்கிற அக்கா பேர் கூட எனக்கு தெரியாது. ஆனால் ஏற்கனவே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கண்டிகையில் நான் இங்கே ஐப்ரோ பண்ணியிருக்கிறேன். அதனால் அவங்கக்கிட்ட போயிட்டு, அக்கா எனக்கு குயிக்காக ஒரு 20 மினிட்ஸில் என்னை கொஞ்சம் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அவங்களே சாரீ கட்டி விட்டு அதுக்கப்புறம் அங்கே இருந்த ஒரு 2-3 பேர் ஐப்ரோ பண்ண வந்திருந்தாங்க. பாவம் அவங்களும் எனக்காக பரவாயில்லம்மா, நீ தானே தோடி பொண்ணு, எப்போ ஃபோட்டோலாம் எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க, கல்யாண பொண்ணு மட்டும் ரெடி ஆனால் போதுமா, நீ ரெடி ஆகிடுமான்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு பின்னு கொடுத்தாங்க, ஹேர் பின் கொடுத்தாங்க. அழகாக வந்து கிளம்பியாச்சு. நானே கிளம்பிட்டு அவுட்லுக் பார்த்தா வந்து வேறு லெவல். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, மனசுக்கு திருப்தியாக இருந்தது. அப்போ தான் நினச்சேன், இந்த சினிமா ஆக்டர்ஸ்லாம் வந்து மேக்கப் அவ்வளோ வந்து உயிராக கருதுறாங்க, எங்களுக்கு தொழிலே இதுதான் அப்படின்லாம் சொல்லும் போது நம்ப மாட்டேன். எனக்கு அவ்வளோ பிடிக்குமே பிடிக்காது, லிப்ஸ்டிக் மட்டும் பிடிக்கும். ஆனால் வந்து ட்ரெஸ் பண்ணிடணுன்ட்டு எங்கள் அம்மா வந்து ராணி மாதிரி இருக்குது என் பொண்ணு அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் வந்து பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, எப்போனா கல்யாணத்துக்கு எங்கன்னா வந்து இது மாதிரி ஸ்பெஷல் டேஸில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் 700 தான் வாங்கினாங்களே. வெறும் 20 மினிட்ஸ் தான். அழகாக அவங்களே வந்து தலைவாரி விட்டாங்க, சாரீ கட்டினாங்க, அப்புறம் இந்த கண்மை எல்லாமே போட்டாங்க. நல்லா இருந்தது. அந்த அக்காவுக்கு தான் thanks சொல்லணும். திடீர்னு வந்து நான் வந்து இறங்குனா தான் எல்லாருமே சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. என்ன பாப்பு நீ மேக்கப் பண்ணலன்னு சொன்ன, பொண்ணும் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டாங்க, நீ எப்போ பண்ண, எப்படி உனக்கு டைம் வந்ததெல்லாம் கேட்டுன்னு இருந்தாங்க. அந்த அக்காவுக்கு தான் வந்து ரொம்ப thanks சொல்லணும். பாவம் அவங்க வந்து என்னை டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆக்கி விட்டுட்டாங்க.
தம்பி கூட விசுவாசம் தம்பி கேட்டிருந்தார், யார் இது பாப்பாக்காவா இல்லை அவங்க சிஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போது நிறைய பேர் சொன்னாங்க நல்லாயிருக்கு உனக்கு அப்படின்ட்டு. நான் ஒன்று கொஞ்சம் உடம்ப குறைக்கணும், அதுக்கப்புறமேட்டு வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும் உடம்ப, நம்மளாம் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அவர் கோட்டை சர்ச்சிலே கட்டிட்டார். ரிசப்ஷனில் வந்து கோட்டை கழட்டிட்டு டை ஷர்ட்டோட தான் வந்து போட்டிருந்தார். நல்லா இருந்தது. இந்த ரெண்டு சாரீ வந்து உண்மையாலுமே நான் எடுக்கும் போது இவ்வளோ நல்லாயிருக்கும்னு நினைக்கல. நல்லா ஒரு சிறப்பாக தோழி பொண்ணு நின்று முடிச்சாச்சு. Thank.